நீலகிரி மாவட்டம் ஊட்டி நகரின் நடுவே கோடப்பமந்து பகுதி முதல் ஊட்டி ஏரி வரை சுமார் நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு கோடப்பமந்து கால்வாய் செல்கிறது. இந்த கால்வாயின் இருபுறமும் உள்ள குடியிருப்புகள் மற்றும் ஓட்டல்களில் இருந்து வெளியேற்றப்படும் கழிவுநீர் மற்றும் பிளாஸ்டிக் பாட்டில்கள் இந்த கால்வாயில் சூழ்ந்து காணப்படுகிறது. இதனால் மழைக்காலங்களில் மழைநீர் கால்வாயில் செல்ல வழியின்றி அருகில் உள்ள குடியிருப்புகளுக்குள்ளும் படகு இல்ல சாலையில் ரயில்வே பாலத்திற்கு கீழும் தேங்கி பாதிப்பு ஏற்படுகிறது. இந்நிலையில் தற்போது பொதுப்பணித்துறை மூலம் ரூபாய் மூன்று கோடி மதிப்பில் ஜேசிபி இயந்திரம் மூலம் கால்வாயை சூழ்ந்துள்ள பிளாஸ்டிக் பாட்டில்கள், மண் குவியல்களை அகற்றி சுத்தம் செய்யும் பணி நடைபெற்று வருகிறது.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. nine bar forty-one T R T Complex near Repco Bank, Ooty. The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.